Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நீங்க இன்ஜினியரா? அப்ப இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? 1970-80களில் எப்படி வங்கிகள் மற்றும் அரசு அலுவலகங்களில் வேலை செய்வது என்று ஒரு பெருமைக்குரிய செயலாக இருந்து வந்தது. அதைவிட பல மடங்கு பெருமையாகவும் ஊதிய அளவில் பெரியதாகவும் இப்போது விளங்குகிறது பொறியியல். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல ஒரு இன்ஜினியருக்கு செல்லும் இடமெல்லாம் வேலை என்பது ஊர்ஜிதமான ஒன்றாக இருந்தது. இந்திய பெற்றோர்கள் பெண்ணாக இருந்தால் டாக்டர், ஆணாக இருந்தால் engineer என்ற எண்ணத்தோடு இன்றளவும் இருக்கிறார்கள். பணம், engineering படித்தால் ஏகபோகமாக சம்பாதிக்கலாம், வாழ்க்கையில் சீக்கிரமாக செட்டிலாகி விடலாம் என்ற எண்ணம். ஊருக்குள் engineer என்றாலும் engineer மாப்பிள்ளை என்றாலும் மதிப்பிற்கு குறைச்சலே இருக்காது. முன் நாட்களில் கெத்தாக engineering படிப்பை படித்தவரா நீங்கள்? இன்று engineering நாளை இந்த சுவாரஸ்யமான தகவல்களோடு கொண்டாடுங்கள். திரு விக்னேஸ்வரையா. திரு விக்னேஸ்வரையா அவர்களின் பிறந்த தினத்தை தான் இந்தியாவில் பொறியியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இவர் பாரத ரத்னா விருது வாங்கிய பெருமைக்குரிய பொறியியலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. நொறுக்கப்படும் கணினிகள். அமெரிக்காவில் வருடா வருடம் 220 மில்லியன் டன் எடையை கொண்ட அளவிற்கு கணினிகள் மற்றும் ஹார்ட்வேர் உபகரணங்கள் நொறுக்கப்படுகின்றன. வேகமான ஊடகம். 50 மில்லியன் மக்களை சென்றடைய வேகமாக உதவிய ஊடகம் இணையம்தான். ரேடியோ 50 மில்லியன் மக்களை சென்றடைய 38 ஆண்டுகள் ஆயினவாம். டிவிக்கு 13 ஆண்டுகள் ஆயினவாம். ஆனால் இணையம் வெறும் 4 ஆண்டுகளில் 50 மில்லியன் மக்களை சென்றடைந்து விட்டது.
tamilvoice.com.
முதல் மொபைல் போன். எரிக்சன் என்ற நிறுவனம்தான் முதன் முதலில் மொபைல் போனை தயாரித்தது. இந்த நிறுவனம் கடந்த 1979ஆம் ஆண்டு மொபைல் போனை தயாரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. engineering என்ற பெயர் பிறப்பு. லத்தீன் வார்த்தையான இதன் உண்மையான பொருள் கிளவர்னஸ், புத்திசாலி என்பதாகும். கூகுள் தேடல். ஒரு முறை கூகுள் தேடல் செய்தால் 0.2 கிராம் C02 வெளிவருகிறதாம். ஏறத்தாழ கூகுள் ஒரு நாளுக்கு 1 பில்லியன் தேடல் வரை வருகிறதாம். அப்படியானால் ஒரு நாளுக்கு 200 டன் C02 வெளியாகிறது. engineering வகைகள். நமக்கு தெரிந்தது எல்லாம் கணினி, சிவில், மெக்கானிக், எலக்ட்ரானிக், கெமிக்கல் போன்ற சில துறைகள்தான். ஆனால் இன்ஜினியரிங்கில் 100 வகையான பிரிவுகள் இருக்கின்றன. உலகின் மூன்றில் ஒருவர். நமது உலக மக்கள் தொகையில் மூன்றில் இருவர் தொலைக்காட்சி மூலமாக இதுவரை ஒரு கால் கூட செய்தது கிடையாது.
கணினியின் எலி. முதன் முறையாக கணினியில் மவுஸ் 1968ஆம் ஆண்டுதான் அறிமுகம் ஆனது. டக்ளஸ் எங்கோல்பாட் என்பவர் சான் பிரான்சிஸ்கோவில் நடந்த ஒரு கணினி சார்ந்த எக்ஸ்போவில் இதனை அறிமுகம் செய்தார். முதல் இணைய ஒளிபரப்பு. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் கடந்த 1997ஆம் ஆண்டு திறப்பு விழா செய்ததுதான் இன்டர்நெட்டின் முதல் இணைய ஒளிபரப்பு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.